வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அருள்முருகன். ருத்ரா அருள் யூடியூப் சேனல் வாயிலாக இந்த பதிவினை உங்களுக்கு பதிவு செய்வதற்கு மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நலமருளும் தேவி ஸ்ரீ முத்தாலம்மன் ஆலயத்தில் இருந்து 13ஆம் வருட இருக்கன்குடி பாத யாத்திரை விழா. பாத யாத்திரையாக இங்கிருந்து இருக்கன்குடிக்கு பாத யாத்திரையாக நடந்து செல்லுதல். அந்த நிகழ்ச்சியானது வருகின்ற ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி நடைபெற உள்ளது. எனவே பக்தர்களும் மெய்யன்பர்களும் அந்த பாத யாத்திரை விழாவில் கலந்து கொண்டு அன்னை முத்தாலம்மனின் அருள் பெறுமாறும் இருக்கன்குடி மாரியம்மனின் அருள் பெறுமாறும் அன்புடன் அழைக்கின்றோம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஸ்ரீ ருத்ரா அருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற உங்கள் ஊரிலிருந்து பாத யாத்திரையாக நடந்து செல்வதாக இருந்தால் அதையும் கமெண்டை பின் பண்ணுங்கள். உங்களோட பாத யாத்திரை அனுபவங்களையும் சொல்லுங்கள். அதையும் பக்தர்களுக்கு எடுத்து சொல்கிறதற்கு ரொம்ப எளிதுவாக இருக்கும். பாத யாத்திரையின் சில சில அனுபவங்களையும் கமெண்டில் பின் பண்ணுங்கள். நம்ம ஆலயத்தில் இருந்து வருடந்தோறும் பாத யாத்திரையானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே போன்று இந்த வருடம் 13ஆம் வருடம் விருதுநகர் மாவட்டம் சங்கரலிங்கபுரம் கிராமத்தில் அமர்ந்த அருள் பாலிக்கும் நலமருளும் தேவி ஸ்ரீ முத்தாலம்மன் ஆலய இருக்கன்குடி பாத யாத்திரை குழு மூலியமாக வருடந்தோறும் பாத யாத்திரை ஆனது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே மாதிரி இந்த வருடமும் செல்கின்றோம். எனவே பக்தர்களும் ஆன்மீக அன்பர்களும் அந்த பாத யாத்திரையில் கலந்து கொண்டு அன்னை முத்தாலம்மன் அருளும் இருக்கன்குடி மாரியம்மனின் அருளையும் பெறுமாறு அன்புடன் அழைக்கின்றோம். இதோட நிகழ்ச்சி நிரல்கள் அடுத்து பின்வருமாறே சொல்லிகிட்டே வர்றேன், ஒவ்வொன்றையும் பாருங்கள். முதல்ல இங்கிருந்து புறப்பட்டு கோவில் புலிக்குத்தியில் அன்னதானம் சாப்பிட்டு, இரவு அன்னதானம் சாப்பிட்டு, மறுநாள் காலையில் சாத்தூர் இருக்கன்குடி பிள்ளையார் கோவிலில் வழிபாடு செய்து முடித்து அங்கிருந்து நடைப்பயணமாக இருக்கன்குடி மாரியம்மன் ஆலயம் சென்று அடைகிறது. இதுதான் நிகழ்ச்சி நிரல்கள். அதை பின்வருமாறு அந்த புகைப்படத்தோடு பின் பண்ணியிருக்கிறேன், அதையும் பார்த்துக்கோங்க. விருதுநகர் மாவட்டம் சங்கரலிங்கபுரம் கிராமத்தில் அமர்ந்த அருள்பாலிக்கும் முத்தாலம்மன் ஆலய 13ஆம் வருட இருக்கன்குடி பாத யாத்திரை விழா அழைப்புதல். நிகழும் மங்களகரமான விசுவாச வருடம் ஆடி மாதம் 30ஆம் நாள் 15/8/2025 வெள்ளிக்கிழமை அன்று விருதுநகர் மாவட்டம் சங்கரலிங்கபுரம் கிராமத்தில் வடக்கு தெருவில் அமர்ந்த அருள்பாலிக்கும் நலமருளும் தேவி ஸ்ரீ முத்தாலம்மன் ஆலயத்திலிருந்து 13ஆம் ஆண்டு இருக்கன்குடி பாத யாத்திரை செல்ல இருப்பதால் பாத யாத்திரை செல்லக்கூடிய பக்தர்கள் மற்றும் ஆன்மீக அன்பர்கள் கலந்து கொண்டு அம்மன் அருள் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நிகழ்ச்சி நிரல்கள்.
ஆடி 23 8/8/2025 வெள்ளிக்கிழமை பௌர்ணமி திதியும் கூடிய நட்சத்திரத்தன்று அம்பிகைக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்று சிறப்பு காப்பு கட்டுதல், நமது ஆலயத்திலுள்ள மாரியம்மனுக்கு காப்பு கட்டு வைபவம் நடைபெற்று சக்தி மாலை அணிவித்தல், பக்தர்கள் வந்து சக்தி மாலை அணிவித்து அவர்கள் வந்து ஒரு வார விரதம் இருந்து அம்பிகைக்காக விரதம் இருந்து அவர்களுடைய கோரிக்கைகளை வைத்து நடைபயணமாக மேற்கொள்ளலாம். ஆடி 29 14/8/2025 வியாழக்கிழமை மாலை 5 மணிக்கு மேல் முத்தாலம்மன் ஆலயத்தில் இருந்து பாத யாத்திரை கிளம்புதல். இப்படியே பாத யாத்திரை கிளம்பி நடைப்பயணமாக மேற்கொண்டு போனோம் அப்படின்னா கன்னிச்சேரி புதரை தாண்டவும் கோவில் புலிக்குத்தி அப்படின்ற ஒரு ஊர் இருக்குது. அங்கே ஒரு தர்மசாஸ்தா கோவில் இருக்குது. அந்த ஆலயத்தில் வைத்து இரவு 8:30க்கு மேல் அன்னதானம் சாப்பிடுதல், இரவு அன்னதானம் வந்து சாப்பிட்டு அங்கிருந்து நடைப்பயணம் தொடங்குகிறது. ஆடி 30 14/8/2025 காலை 3 மணிக்கு சாத்தூர் இருக்கன்குடி சாலையில் அமைந்துள்ள விருதுந விநாயகர் கோவிலில் வழிபாடு முடித்து திரும்பவும் நடைபயணம். அதாவது சில பெண்களால் இங்கிருந்து நடைபயணம் மேற்கொள்ள முடியாது. சுகர் பேஷண்ட்டு நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களும் நடந்து வரணும் ஒரு எண்ணங்கள் இருக்கும். அந்த விநாயகர் கோயிலிருந்து ஒரு 8 கிலோமீட்டர் தான். அந்த 8 கிலோமீட்டர் நடைப்பயணத்தை வந்து மேற்கொண்டு கொள்ளலாம். அதற்காக அந்த வழிபாடு வந்து ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சென்ற வருடம் நிறையா பேர் சிரமப்பட்டார்கள். அதற்காக அந்த வழிபாடு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அந்த கோவிலில் வழிபாடு முடித்து நடைபயணம் மேற்கொள்ளக்கூடிய பக்தர்களும் நடைபயணம் மேற்கொள்ளலாம். அங்கிருந்து அம்பிகை ஆலயத்திற்கு எவ்வளவு சீக்கிரமாக போகிறோமோ அங்கே போய் சாமி கும்பிட்டு ஆற்றுல நீராடணும். ஆற்றுல நீராடிட்டு சாமியை கும்பிட்டு காலை 7 மணிக்கு காலை உணவு சாப்பாடு கொடுத்துட்றோம். சாப்பாடு அன்னதானம் நடைபெற்றோம். அது முடித்ததுக்கப்புறம் காலை 9 மணிக்கு அம்மனுக்கு பொது திருக்கண். அதாவது நம்ம இங்கேருந்து பக்தர்கள்லாம் கூட்டு போகிறோம், அம்பாளோட அருள் இல்லைன்னா அந்த விஷயம்லாம் வந்து நடக்காது. அதனால் அம்பாளுக்கு வந்து நாங்கள் நல்லபடியாக வந்துட்டோமா அப்படிங்கிறதுக்காக தேங்காய் பழம் வைத்து சுவாமிக்கு வழிபாடு செய்தல் தான் திருக்கண் வழிபாடு அப்படின்றத சொல்லுவாங்க. அந்த திருக்கண் வழிபாடு முடித்தவுடன் சற்று ஓய்வு, அனைத்து பக்தர்களுக்கும் நடந்து களைப்பு தீரணுவதற்காக ஓய்வு எடுக்கப்பட்டு காலை 11 மணிக்கு மேல் சிறப்பு அன்னதானம். மதிய உணவுக்கு காலை 11 மணிக்கே சாப்பாடு எல்லாமே ரெடியாகி 11 மணிக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்து பக்தர்களை வயிறு நிரப்பி மனசு நிறைஞ்சு அவங்க அம்பாளை நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு அந்த ஆற்றுலையும் நீராடி அம்பிகையின் அருளையும் பெற்று அக்னி சட்டி, கரும்பு தொட்டி, 1000 கண் பானை இதெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டு மக்கள்கள் வந்து சந்தோஷம் அடையப்பெற்று அந்த சந்தோஷம் நீடித்து நிலைத்து நிற்கவும் அவர்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறவும் வேண்டி அம்பிகைக்கு திருக்கண் வழிபாடு முடித்து அந்த அன்னதானமானது நடைபெறும். அந்த சந்தோஷத்தில் அம்பிகை அனைவருக்கும் நிச்சய அருள்மழை பொழிவாள் என்பது ஐயமில்லை. இருக்கன்குடி மாரியம்பிகை வந்து பார்த்திங்க அப்படின்னா இரு ஆறுகளும் சங்கமிக்கும் இடத்துல இருக்கக்கூடியவள். அந்த இரு ஆறுகள் சங்கமிக்கும், அதாவது நதி பக்கத்தில் இருக்கிற தெய்வத்துக்கே ரொம்ப வலிமை இருக்கும். அது ரெண்டு நதியும் சேரக்கூடிய பக்தர் பக்கத்தில் இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அம்பிகைக்கு வந்து இன்னும் அதீத வழிபாடுகள். அங்கே போனாலே நோய்கள் தீரும், குறைகள் தீரும். அப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் நிறைய பக்தர்களுக்கு நடந்திருக்கு. 1000 கண்கள் போதாது அங்கே நடக்கக்கூடிய அந்த திருவிழாவை பார்ப்பதற்கு, திருவிழா வைபத்தை பார்ப்பதற்கு. வில்லுப்பாட்டுகள் என்ன, பாடல் கச்சேரிகள் என்ன, ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டங்கள் அனைத்துமே இந்த ஆடியின் கடைசி வெள்ளி அன்று சீரும் சிறப்புமாக அந்த அம்பிகையின் ஆலயத்தில் நடைபெறும். அதை அனைவரும் பக்தர்கள் கலந்து கொண்டு அந்த கண்கொள்ளா காட்சிகளை தரிசித்து முடித்து பின்பு மதிய உணவு உண்டதுக்கு பின் ஒரு 2 மணிக்கு மேல் 3 மணிக்கு மேல் ஆலயத்திலிருந்து புறப்பட்டு நமது ஊரை வந்து அடைந்து கொள்ளலாம். எனவே பக்தர்கள் அனைவரும் அம்பிகையின் அருள் பெற அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா சக்தி மாலை போடக்கூடிய அனைவருமேமும் முதல்லையும் பேர் கொடுத்துடுங்க. ஏன் அப்படின்னா சாப்பாடு உணவு எல்லாமே அதுக்காக அரேஞ்ச் பண்ணணும். எத்தனை பேர் வர்றாங்களோ அத்தனை பேருக்கு சேர்த்து அரேஞ்ச் பண்ணணும். யாருக்கும் உணவு இல்லை அப்படின்ற ஒரு நிலை வந்துடக்கூடாது. அந்த நிலை எந்தருக்குமே வந்ததில்லை, அம்பிகை அந்தளவுக்கு விட்டதில்லை. அந்த நிலை வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு கணக்குக்காக சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். பக்தர்கள் அனைவரும் அம்பிகையின் அருள் பெற அன்புடன் அழைக்கின்றோம். இப்படிக்கு கோவில் நிர்வாகம், முத்தாலம்மன் ஆலய நிர்வாகம், சங்கரலிங்கபுரம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஸ்ரீ ருத்ரா அருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக பதிவுகள் மற்றும் சுப நிகழ்ச்சிகளுக்கு நமது சேனலுக்கு நிறைய பதிவுகள் இருக்கும். அந்த பதிவுகளையும் பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் ஊரில் இருந்து பாத யாத்திரையாக வேறு எந்த கோவில்களுக்கு சென்றிருந்தாலும் அதையும் கமெண்டில் பின் பண்ணுங்கள். அனைவருக்கும் அன்னை முத்தாலம்மனின் அருளும் இருக்கன்குடி மாரியம்மனின் அருளும் எனது அன்னை ருத்ரகாளியின் அருளும் பரிபூர்ணமாக கிடைத்திட வேண்டி அம்பிகையிடம் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். நன்றி, வணக்கம். என்றும் அன்புடன் அருள்முருகன்.